கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இறையச்சம் குறித்து நாம் தொடர்ந்து தியானிக்க இருக்கிறோம். நம் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை வந்து உங்களுடைய பங்கு ஆலயங்களிலோ உங்களுடைய நண்பர்கள் குடும்பங்கள் குழுவிலோ இர் அன்பிய குழு குழுக்களிலோ பகிர்ந்து கொள்ளுங்கள். இதன் நோக்கம் என்னன்னா, இந்த இறை செய்தி யாருக்காவது ஒருவருக்காவது பயன்படட்டும். இந்த இறை செய்தியை கொடுக்கும் என்னையும் இந்த இறை செய்தியை கேட்கும் உங்களுக்கும், ஏன்னா இறை வார்த்தை இரு பக்கமும் வெட்டக்கூடிய கூரான வாள் போன்றதுன்னு சொல்லி பார்க்குறோம் இல்லைங்களா? அதனால் இந்த இறை செய்தி யாருக்காவது கண்டிப்பாக பயன்படும். இறை அச்சம் என்பது இந்த நாளிலே மிகவும் தணிந்து காணப்படுகிறது இல்லைங்களா? பாருங்க, நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தை இவ்வாறு சொல்கிறது: ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம், ஞானத்தையும் நற்பை நற்பயிற்சியையும் மூடரே அவமதிப்பர். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் சுய ஆய்வு செஞ்சு பார்ப்போமே நம்மளையே. நாம் ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சத்தின் காரணமாக ஞானத்தை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோமா, இல்லாட்டி நற்பயிற்சியையும் மூ நற்பயிற்சியையும் ஞானத்தையும் வெறுக்கக்கூடிய மூடராக இருக்கிறோமா? என்ன பிரதர் இப்படி கேட்குறீங்க? நாங்கள்லாம் ஆலயத்துக்கு போகிறோம், எல்லாம் செய்கிறோம்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் ஒரு சில கேள்விகளை நாம் கேட்டு அதை நாம் வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம ஆய்வு செய்வோமா? சரி, நாம் இதில் எந்த வகை தெய்வ பயம் நம்மள்கிட்ட இருக்கிறதா, நம்ம குடும்பத்தில் இருக்கிறதா? உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு வீட்டுக்கு விருந்தினருக்கு ஒரு விருந்தாளியாக போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் சின்ன பயலாக இருக்கும்போது வீட்டுக்கு விருந்தாளியாக போனோம்னா, என்னப்பா வீட்டில் நல்லா இருக்காங்களா அப்போ எல்லாம் கேட்பாங்க, வைப்பாங்க, சாப்பாடு போடுவாங்க, பேசிக்கிட்டு இருப்போம் நம்ம, சரிங்களா? ஆனால் இப்போ ஒரு வீட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னு வச்சுங்களேன், ஆ வாங்க வாங்கம்பாங்க, கையில் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான கால் இல்லை முக்கியமான மெசேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு முருசன் மொபைல் எடுப்பாங்க, அவங்க பண்ணுவாங்க. வீட்டுக்கு போனவரும் அவரும் மொபைல் எடுத்துட்டு உட்காந்துருவார். இன்னைக்கு வந்து இருக்க காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த தெய்வ பயம், இறை அச்சம் அப்படிங்கிறது இந்த என்ன பிரதர் மொபைல் பக்கத்தில் என்ன இருக்குது, வீட்டுக்கு விருந்தாளி வராங்க, முக்கிய இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான மெசேஜ் அனுப்புறது என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அது அப்படியே கண்டினியூ ஆகி போயிட்டு இருக்கும். அந்த நலம் விசாரிப்பது, இந்த இந்த உறவுகள் மேம்படுவதற்கான வார்த்தைகள் இங்கே குறைஞ்சு போயிடுது இல்லைங்களா? நம்ம சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம், இல்லை நம்ம வந்து வா ஃபோனில் பேசிக்கிறோம், எல்லாம் சொல்லலாம். வீட்டுக்கு வந்திருக்கும் ஒரு விருந்தாளியை உபசரிப்பதற்கு கூட இல்லாத சூழ்நிலை இருக்கிறது. இதுக்கு இறையச்சத்துக்கு என்னங்க இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்னன்னா, இந்த மொபைல் அடிமைத்தனம் இன்றைக்கு இளைய சமுதாயத்தினரும் சரி, நம்மளை மாதிரி பெரியவங்களாக இருக்கவங்கள்ட்ட சரி, ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. இந்த மொபைல் அடிமைத்தனம், அதாவது இந்த முப்பத்தி மூன்று நாள் அர்ப்பணிப்பு, மாதாவுக்கு தன்னை அர்ப்பணிக்கிற ப்ரேயரில் ஒரு வரும், ஒரு சின்ன ஒரு வரும் ஜபம் வரும். அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, சாத்தான் இந்த உலகத்தை எப்படி மாய வலையினால் கவர்ந்து வைத்திருக்கிறான் என்றால், நமக்கே தெரியாது நம்ம அந்த மாய வலைக்குள்ளே விழுந்து கிடக்கிறோம் அப்படின்றது. இன்னைக்கு அந்த மாய வலைன்றது இன்டர்நெட், அந்த சோசியல் மீடியா தான். அதனால என்ன ஆகுது, ஒரு வாட்டி எங்கள் பங்குல ஒரு முறை பார்த்தேன் நான், இந்த திருவிருந்துக்கு செல்லும் பொழுது, திவ்ய நற்கருணை வாங்குறதுக்காக, அந்த நன்மை வாங்குறதுக்காக போகும்போது, ஒரு அப்பா தன்னுடைய ஒரு சின்ன பையன், அஞ்சு வயசு கம்மியான பையன்தான், அவன்கிட்ட மொபைலை கொடுத்து விளையாண்டுருக்கிறாரு. அவனும் அதை பார்த்துக்கிட்டு விளையாண்டுருக்கான். அவர் அதை என்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்கிறார். அப்போ நாம் நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்குது பாருங்க. திவ்ய நற்கருணை திருவிருந்து போய்கொண்டிருக்கிறது. ஆண்டவரை நாம் அவருடைய உடலையும் இரத்தத்தையும் உணவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய தருணத்தில் குழந்தைகளுக்கு அந்த தெய்வ பயத்தை சொல்லி வளர்க்கிறோமா? இறை அச்சத்தை ஊட்டுகிறோமா? இல்லை. இன்னைக்கு வந்து பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறோம். இன்னைக்கு உட்காந்து நீ சி வீட்டில் உட்காந்துட்டு எல்லா டிவியில் வரக்கூடிய பல நிகழ்ச்சிகள் இறை அச்சத்தை கொடுக்குதா? சுத்தமாக இல்லை. மாறாக இறை அச்சத்திலிருந்து எப்படி வேணாலும் வாழலாம் அப்படிங்கிற ஒரு இதுக்கு நம்ம அழைத்து செல்கிறது. இன்னைக்கு பணம், ஆ நான் சம்பாதிக்கிறேன், நல்லா இருக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் வந்து பணத்தின் பின்னால், இந்த சோசியல் மீடியா பின்னால் இப்படி தான் போய்கிட்டு இருக்குமே ஒழிய, இறை அச்சம் என்பது மிகவும் குறைந்து வந்து கொண்டிருக்கிறது. அதுதான் இதை வந்து இந்த விடுதலை பயணம் இருபதாம் அதிகாரத்தில் பத்தொன்பது இருபது இறைவசனங்களில் பார்க்க பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஆண்டவர் இடி மின்னலோட வந்து தோன்றுவார். அதை பார்த்து இஸ்ரேல் மக்கள் பயப்படுவாங்க. அப்போ மோசே வந்து அவர்களை பார்த்து சொல்கிறாரு, மோசே மக்களை நோக்கி, அஞ்சாதீர்கள், கடவுள் மீது உங்களுக்கு ஏற்படும் அச்சத்தால் நீங்கள் பாவம் செய்யாதிருப்பீர்களா என்று உங்களை சோதித்தறியவே இவ்வாறு தோன்றினார் என்று மோசே சொல்றாரு. இன்னைக்கு வந்து ஆண்டவர் இந்த கொரோனா வந்துச்சு, பல வகையான துன்பங்கள், பல வகையான இது வந்தாலும் இன்னைக்கு யாருமே வந்து கடவுளை வந்து அந்த இறை அச்சத்தோடு நாம் இருக்கின்றோமா அப்படின்னா, நம்மளே அந்த இந்த சுய ஆய்வு கேட்டுக்கொண்டே இருக்கணும். நம்ம நம்ம இறை அச்சத்தோடு வாழ்கிறோமா? இன்னைக்கு நிறைய பேர் நம்ம நினைக்கலாம், நம்ம கோயிலுக்கு போகிறோம், டெய்லி ஜெபமாலை சொல்கிறோம், மாதம் ஆனால் நான் வந்து விரதம் இருக்கிறேன், நான் வந்து மாதாவுக்காக விரதம் இருக்கிறேன், செயின்ட் ஆண்டனி சர்ச்சுக்கு போகிறேன், தியானங்களுக்கு போகிறேன் அப்படின்னு. ஆனாலும் இதெல்லாம் வந்து பக்தி முயற்சிகள் தானே ஒழிய, ஒரு நல்ல ஒரு பாடல் ஒன்று இருக்கும், கேட்டிருப்பீங்களா என்னன்னு தெரியல. வார்த்தையை ஏற்கிறேன், வாழத்தான் பார்க்கிறேன், ஆனாலும் ஏனோ தினம் தோற்கிறேன். வார்த்தையை ஏற்கிறேன், வாழத்தான் பார்க்கிறேன், ஆனாலும் ஏனோ தினம் தோற்கிறேன், உன் கிருபை மட்டும் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு ஒரு நல்ல பாட்டு இது. டெய்லி விரை வார்த்தையை வாசிக்கிறோம், டெய்லி நம்ம தியானங்களுக்கு போகலாம், ஜெபமாலை சொல்லலாம், திருப்பலிகளுக்கு தவறாமல் செல்லலாம். ஆனாலும் என்ன பயன்? சாட்சி சொல்லலாம் போயிட்டு, நம்ம வந்து எனக்கு ஆண்டவர் இதை கொடுத்துட்டார், இதை வச்சுட்டார், நம்ம சாட்சி சொல்லலாம். ஆனால் சாட்சிய வாழ்வு வாழ்கிறோமா? அந்த சாட்சிய வாழ்வு எப்பொழுது வாழ்வோம் என்றால், இறை அச்சம் நம்மில் இருக்கும் பொழுது ஆண்டவருடைய ஞானம் நம்மை அந்த சாட்சிய வாழ்வை நோக்கி வழி நடத்தும். இறையச்சம் நம்மள்ட்ட இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் முடியாது. அதனால தான் பாருங்க, இணைச்சட்டம் பதினொன்று இருபத்தி ஐந்து இவ்வாறாக சொல்கிறது பாருங்க. எவனாலும் உங்களை எதிர்த்து நிற்க இயலாது, ஏனெனில் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு சொன்னபடி நீங்கள் செல்லும் நாடுகள் அனைத்திலும் உங்களை பற்றி அச்சத்தையும் திகிலையும் உண்டாக்குவார். எப்ப உங்களுக்கு எப்ப நம்மை பற்றி அச்சத்தையும் திகில திகிலையும் நமக்கு எதிரான மற்றவர்களிடம் உண்டாக்குவார் என்றால், நாம் இறையச்சத்தோடு ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கும்போதுதான் இது நடக்கும், இல்லைங்களா? எனவே கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம கேள்வி கேட்போம், நம்மையே சுய ஆய்வு செய்வோம். இறை அச்சம் நம்மிடமும் நமது குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களிடமும் இருக்கின்றதா? சரிங்களா? இறை அச்சம் இருந்தால் நாம் சாட்சிய வாழ்வு வாழக்கூடிய பிள்ளைகளாக இருப்போம். நம்ம இன்றைக்கு வாழும் வாழ்க்கை நாளைக்கு நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா நம்ம கிறிஸ்தவர்கள் கிடையாது. அப்போ ஒவ்வொரு நாளும் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது போராட்டமான வாழ்க்கை தான். அதை முன்னேறி செல்லும் பொழுது சாத்தான் அந்த மாய வலைக்குள் நம்மளை அழைத்து செல்லலாம். ஆனால் சாத்தானை ஆண்டவருடைய நாமத்தால் கடிந்து கொண்டு நாம் இறையச்சத்தோடு வாழ்ந்து ஆண்டவருடைய ஆண்டவர் தரும் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள தயாராகுவோம். ஆமேன்.